எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, இதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, இதுக்கு நம்ம அப்ளை பண்ணணுமா, எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஸோ கவனமாக வந்து கேளுங்க. மத்திய அரசு பிரதமர் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு. இது மூலமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்ம நாட்டில் முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் வேலைக்கு வந்து போக முடியும், வேலைவாய்ப்புக்கான பயிற்சியை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த 2024 to 25 இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சப்பயே நம்மளுடைய நிதி அமைச்சர் வந்து சொல்லியிருப்பாங்க, பிரதமர் இன்டர்ன்ஷிப் திட்டம், அதாவது பிரதமர் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை பற்றி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுபடி தான் வந்து அடுத்த 5 வருஷத்துக்குள்ளார கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி இளைஞர்களுக்கு நாட்டினுடைய முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தினுடைய சோதனை ஓட்டமாக இப்போது தற்போது வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது பைலட் பேசிஸில் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 1.25 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புக்கான பயிற்சி வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பயிற்சி எப்படி வழங்க போகிறாங்கன்னா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய கார்ப்பரேட் விவகாரங்களுக்கான அமைச்சகத்துக்கு கீழே செயல்படக்கூடிய ஆன்லைன் தளத்தின் மூலமாக தான் இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் வந்து நிர்வகிக்கப்பட இருக்குது. இந்த திட்டத்துக்காக மட்டும் நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு 800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து இப்போ ரீசண்டாக வந்து பட்டப்படிப்பு டிகிரி முடிச்சுட்டு அதில் பாஸ் பண்ணியிருக்க அந்த இளம் பட்டதாரிகளுக்கு தான் வேலைவாய்ப்பு பயிற்சி வழங்க போகிறாங்க. இது மூலமாக ஒரு நிறுவனம் எப்படி வந்து இயங்குது, ஒரு தொழிலை எப்படி உருவாக்கி செயல்படுத்துகிறாங்க, எப்படி செயல்படுது அப்படிங்கிற திறன்களை வந்து அவங்க கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது படிப்புக்கும் வேலைக்கும் இடையில இருக்கிற அந்த திறன் சார்ந்த ஒரு இடைவெளி இருக்கும் இல்லைங்களா? நம்ம நல்லா படிச்சிருப்போம், வேலையும் இருக்கும், ஆனால் அந்த வேலைக்கு நம்மளால் போக முடியாது, அதுக்கு ஒரு கேப் இருக்கும். அப்போ அந்த இடைவெளியை நிரப்பக்கூடிய வகையில் இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. தற்போதைக்கு வந்து பார்க்குறப்ப Mahindra and Mahindra, Max Life, Alembic Pharma இந்த மாதிரியான ஒரு 1877 நிறுவனங்கள் பிரதமருடைய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்துக்கு கீழே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி வழங்குறதுக்காக ஆர்வம் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இன்னும் நிறைய கம்பெனிஸ் வந்து இதில் இணைவாங்க. சரி, இப்போ இதுக்கு எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து பயிற்சி பெறணும் அப்படின்னு நினச்சோன்னா அவங்க எல்லாம் அக்டோபர் 12ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே மத்திய அரசினுடைய கார்ப்பரேட் விவரங்கள் துறைக்கான அமைச்சகத்துக்கு கீழே குறிப்பிட்ட இந்த ஒரு இணையதளம் இருக்குது. அதாவது pminternshipmca.gov.in இந்த இணையதளத்தில் தான் நீங்கள் போயிட்டு விண்ணப்பம் செய்யணும். இந்த விண்ணப்பம் செய்கிறவங்களை தேர்வு செய்யக்கூடிய பணி வந்து பார்த்தோன்னா அக்டோபர் 27ஆம் தேதியில் தொடங்கி நவம்பர் 7ஆம் தேதியோட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு அக்டோபர் 12லேருந்து அக்டோபர் 25 வரைக்கும் தான் டைம் இருக்குது. ஸோ புதுசாக இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இல்லை போன இயரோ அதுக்கு முன் இயரோ அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பயிற்சியில் வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு உங்களோட கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது இதில் வந்து அந்த செலெக்ஷனில் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து நவம்பர் 8ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே அந்த இன்டர்ன்ஷிப் ஆஃபர் லெட்டர் வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் இன்டர்ன்ஷிப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓராண்டு கால வேலைவாய்ப்பு பயிற்சியை டிசம்பர் 2ஆம் தேதியில் வந்து தொடங்குற மாதிரி இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் இணைந்துள்ள நிறுவனங்கள் எல்லாமே கடந்த ஒரு 3 ஆண்டுகளில் அது மேற்கொண்ட சிஎஸ்ஆர் நடவடிக்கைகளினுடைய அடிப்படையில் தான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், இதுக்கு தகுதி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் சேரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் வந்து அரசு நிதி உதவியாக கொடுக்குறாங்க. இதில் 4500 ரூபாய் வந்து நம்மளுடைய மத்திய அரசு கொடுக்குறாங்க. 500 ரூபாயை வந்து யார் வந்து வேலைவாய்ப்பு பயிற்சி வழங்குறாங்களோ அந்த நிறுவனங்கள் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்ன்ஷிப்பில் சேர்றவங்களுக்கு பிரதமர் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா மற்றும் பிரதமர் சுரக்ஷா பீமா யோஜனா திட்டங்கள் கீழே காப்பீடும் வந்து கிடைக்கும். பிரதமருடைய இன்டர்ன்ஷிப் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் சேர விரும்புகிறவங்க ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. 21 வயசுலேருந்து 24 வயதுக்குட்பட்டவர்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ, டிப்ளமோ, இல்லை வந்து பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிசிஏ, பிபிஏ இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கான சர்டிஃபிகேட்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதாவது நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு வரீங்க, இல்லை வந்து முழு நேரமாக மேற்படிப்பை தொடர்றீங்க அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் இணையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. அதே போல் நாட்டினுடைய முன்னணி கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம், அப்புறம் தேசிய சட்ட பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்ற மாணவர்களுக்கும் இதில் வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இன்னும் வந்து எனக்கு இது கிளியராக புரியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, 1800 116 090, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் என்னவோ அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்துங்களை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தம்பிக்கோ தங்கச்சிக்கோ இல்லை வந்து உங்கள் ரிலேஷன்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you.